100 days 100 job சீரீஸில் கல்ஃபில் ஃப்ரெஷருக்கு கிடைக்கக்கூடிய 100 வேலைகளை பற்றி தினமும் ஒரு வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு மூணாவது நாள். இந்த வீடியோவில் பைக் டெலிவரி டிரைவர் வேலையை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃப் கண்ட்ரீஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ பைக் டெலிவரி டிரைவர் வேலையை பற்றி பார்க்கலாம். பைக் டெலிவரி டிரைவர் இந்த வேலை பைக் அதிகமாக ஓட்ட பிடிக்கும்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நம்ம ஊரில் ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி ஆன்லைன் ஃபுட் அக்ரிகேட்டர் வெப்சைட்ஸ் இருக்கு இல்லையா, அதே மாதிரி கல்ஃப் கண்ட்ரீஸில் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. இந்த வெப்சைட்டில் அந்த நாட்டு மக்கள் ஆர்டர் பண்ணுற ஃபுட்டை ஹோட்டல்ல இருந்து கஸ்டமர் பிளேஸ்க்கு பைக்கில் கொண்டு போய் டெலிவரி பண்ணுறவங்கள பைக் டெலிவரி டிரைவர் இல்லைனா ஃபுட் டெலிவரி டிரைவர்னு சொல்லுவாங்க. இந்த வேலைக்கு கல்ஃப் கண்ட்ரீஸில் நல்ல டிமாண்ட் எப்பவும் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த வேலைக்கு அப்ளை பண்ண உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. பைக் நல்லா ஓட்ட தெரிஞ்சு இந்தியன் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருந்தாலே தாராளமாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி பைக் டெலிவரி டிரைவராக நம்ம ஊரில் கொஞ்ச நாள் வேலை பார்த்துருந்தீங்கன்னா இந்த வேலைக்கான இன்டர்வியூவில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும். இந்த வேலைக்கு சேலரி எவ்வளோ கிடைக்கும்னா கல்ஃப் கண்ட்ரீஸில் ஆரம்பத்தில் நம்ம ஊர் காசுக்கு ஒரு 30,000லேருந்து 40,000 வரைக்கும் சம்பளமாக கிடைக்கும். சம்பளத்தோட சேர்த்து கமிஷன், டிப்ஸ் இதெல்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி கம்பெனிலேருந்து தங்குறதுக்கு இடம், போகிற வரதுக்கு பஸ் ஃபெசிலிட்டி, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இது எல்லாமே கொடுத்துருவாங்க. சாப்பாடு ஒரு சில இடத்துல கொடுப்பாங்க, ஒரு சில இடத்துல சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்துருவாங்க. இந்த வேலையோட அட்வான்டேஜ் என்னன்னா மற்ற வேலைகளை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த வேலையில கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த நாட்டுக்கு வேலைக்கு போறீங்களோ அந்த நாட்டோட டிரைவிங் லைசன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த லைசன்ஸை வச்சு அடுத்தடுத்து இந்த ஃபீல்டில் நீங்கள் டெவலப் ஆகிக்கலாம். இந்த வேலை உங்களுக்கு வேணும்னா எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த முறை இந்த வேலைக்கான இன்டர்வியூ வரும்பொழுது சேனலை தெரியப்படுத்துகிறோம். அப்போ எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஜாபை நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். ஃபைனலாக நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.